துருக்கியிலிருந்து பிரித்தானியா நோக்கி பயணித்த விமானம் ஒன்றில் பிரித்தானிய பயணிகளுக்கு இடையே ஏற்பட்ட வன்முறை சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பத்தாம் திகதி துருக்கியின் அந்தாலியா நகரிலிருந்து பிரித்தானியாவின் மான்செஸ்டர் நகரை நோக்கி பயணித்த சன் எக்ஸ்பிரஸ் விமானத்திலேயே இந்த அசம்பாவிதம் இடம்பெற்றுள்ளது. விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது பயணிகளுக்கு இடையே திடீரென வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த வாக்குவாதம் வன்முறையாக மாறி ஒருவரையொருவர் கடுமையாக தாக்கும் மோதலாக உருவெடுத்துள்ளது. இதன்போது ஆண் பயணி ஒருவர் மற்றும் ஒருவரை நோக்கி சரமாரியாக குத்துக்களை பிரயோகிப்பதையும் மற்றொரு பெண் பயணி கூச்சலிடுவதையும் விமானத்தில் இருந்த ஏனைய பயணிகள் பதிவு செய்துள்ளனர். விமான ஊழியர்கள் மற்றும் சக பயணிகள் இந்த மோதலை கட்டுப்படுத்த முயற்சி செய்த போதிலும் நிலைமை கட்டுக்கடங்காமல் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் விமானி உடனடியாக செயற்பட்டு விமானத்தை சர்பியாவின் பெல்கிரேட் நகருக்கு திருப்பியுள்ளார். பெல்கிரேட் விமான நிலையத்தில் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டதும் அங்கு காத்திருந்த சர்பிய போலீசார் விமானத்திற்குள் புகுந்து கலவரத்தில் ஈடுபட்ட பயணிகளை கைது செய்து அழைத்து சென்றுள்ளனர். சுமார் மூன்று மணி நேர தாமதத்தின் பின்னர் ஏனைய பயணிகளோடு விமானம் மீண்டும் மான்செஸ்டர் நோக்கி புறப்பட்டுள்ளது. மதுபோதையில் ஏற்பட்ட தகராறே இந்த மோதலுக்கு காரணம் என முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அண்மை காலங்களில் விமான பயணங்களின் போது பிரித்தானிய பயணிகளின் இவ்வாறான அநாகரிகமான நடத்தைகள் அதிகரித்து வருவது குறித்து விமான நிறுவனங்கள் கவலை வெளியிட்டுள்ளன.